நாற்பது திரைப்படங்களை இயக்கியவர். பதினாறு தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நாற்பத்தைந்து ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் தடம் பதித்துக் கொண்டு இருந்தவர். பாரதி ராஜா அவர்களிடம் உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்து பெரும் இயக்குநராக, நடிகராக தமிழ் சினிமாவில் சாதித்து காட்டியவர். சதுரங்கம் திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராகவும் நிரூபித்தவர். எண்பது தொண்ணூறுகளில் மாபெரும் முன்னணி இயக்குநராகவும் இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி இருபதுகளில் மாபெரும் நகைச்சுவை நடிகராகவும் சினிமாவில் தொடர்ந்து உழைத்து புகழின் உச்சத்தில் இருந்தவர். உதவி இயக்குனர், இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என தமிழ் சினிமாவின் ஆல் ரவுண்டராக வலம் வந்த இயக்குனர் நடிகர் Manobala அவர்கள் டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நாகர்கோவிலுக்கு அருகிலுள்ள கிராமத்தில் பாலச்சந்தர் என்ற பெயரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் பாலச்சந்தராகும். ஆனால் தனது ஆரம்ப கல்வியை பெங்களூரிலும் பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பள்ளி படிப்பை திருக்காட்டுப்பள்ளியிலும் பயின்றார். பின்னர் அவர் Manobala என்ற புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுத தொடங்கிய போது அரசு நுண்கலை கல்லூரியில் படித்தார். மேலும் பரதநாட்டியம், வீணையையும் கற்று தேர்ந்தார். Manobala அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதிகளில் தமிழ் சினிமாவில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். கமலஹாசன் அவர்கள் நடித்த பாரதிராஜா அவர்கள் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த புதிய வார்ப்புகள் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகாய கங்கை என்ற திரைப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். ஆனால் அது பாக்ஸ் ஆபீஸில் தோல்வி அடைந்தது. முதல் படமே தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகவில்லை. இயக்குநராக அவரது இரண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிள்ளை நிலா என்ற பெயரில் வெளிவந்தது. இந்த படம் மாபெரும் வெற்றியை தந்தது. அதன் பிறகு தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடிக்க ஊர்காவலன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். அந்த படம் மாபெரும் வெற்றியடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்ற திரைப்படத்தை இயக்கி அதிலும் சாதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தூரத்து பச்சை என்ற படத்தை இயக்கினார். இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் முன்னணி இயக்குநர்களில் மனோபாலாவும் இணைந்தார். விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் கார்த்திக் உள்பட அந்த காலகட்டத்தில் இருந்த அனைத்து முன்னணி நடிகர்களை வைத்தும் இயக்கியிருக்கிறார்.
அவர் தனது பாலிவுட்டில் மேரா பாதி சிர்ப் மேரா ஹை என்ற திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இயக்கினார். இந்த படம் இந்தியில் வெளிவந்த திரைப்படமாகும். சினிமாவில் இயக்கியதோடு மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கினார். பஞ்சவர்ணம் என்ற தொலைக்காட்சி தொடர் மூலம் டிவி சீரியல்களில் அறிமுகமானார். தொலைக்காட்சி தொடர்களிலும் பதினாறுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களை இயக்கி தொலைக்காட்சியிலும் முன்னணி இயக்குநராக தன்னை பதிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் முன்னணி இயக்குநராக இருந்த Manobala அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளில் நடிகராக அவதாரம் எடுத்தார். இந்த காலகட்டத்தில் நகைச்சுவையில் சினிமாவில் கலக்கிக் கொண்டிருந்த வடிவேலு, விவேக் போன்ற நடிகருடன் இணைந்து பல நகைச்சுவை படங்களில் நடித்தார். நண்பன், சந்திரமுகி, பிதாமகன், தமிழ் படம், கவலை வேண்டாம், கலகலப்பு, சிறுத்தை, அலெக்ஸ் பாண்டியன், அரண்மனை, ஆம்பள, யாரடி நீ மோகினி உள்ளிட்ட படங்களில் நடித்து புகழ் பெற்றார். நடிகராகவும் பதினைந்து இருபது வருடங்கள் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை பல திரைப்படங்களில் பல முன்னணி நடிகருடன் நடித்தார். சதுரங்க வேட்டை திரைப்படத்தின் மூலம் திரைப்பட தயாரிப்பாளராக அறிமுகமானார். இதற்காக தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளில் சிறந்த அறிமுக திரைப்பட தயாரிப்பாளருக்கான விருதை பெற்றார். இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படமாகும். Manobala அவர்கள் வேஸ்ட் பேப்பர் என்ற யூடியூப் சேனலையும் தொடங்கினார். அங்கு அவர் பல இயக்குநர்கள், நடிகர்களை பேட்டி கண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் திரைப்படங்களுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் தென்மேற்கு அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் முனைவர் பட்டம் பெற்றார். உலக சாதனையாளர் கவுன்சிலின் வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ரியாலிட்டி தொலைக்காட்சி நிகழ்ச்சியான குக்கு வித் கோமாளி போட்டியாளர்கள் ஒருவராகவும் இடம்பெற்றார். இவர் உஷா மகாதேவன் என்பவரை மணந்தார். இவர்களுக்கு ஒரு மகன் இருக்கின்றார். சினிமாவில் பரபரப்பாக நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் மே மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வயதில் கல்லீரல் பிரச்சனை காரணமாக மரணமடைந்தார். இதற்கு முன் அவர் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நெஞ்சு வலியால் ஆஞ்சியோ சிகிச்சையும் மேற்கொண்டார். சற்றும் எதிர்பாராத அவருடைய மரணம் தமிழ் சினிமாவில் பலரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நல்ல மனிதர், நேர்மையானவர், எல்லோரிடமும் பண்புடன் பழகக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்ட நடிகர்களிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடிகர்கள் வரைக்கும் அத்தனை நடிகர்களும் அன்பாக பழகக்கூடியவர். திரு Manobala அவர்கள் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தனது முதல் திரைப்படமான ஆகாய கங்கை வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிள்ளை நிலா, அதே ஆண்டு நான் உங்கள் ரசிகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பாரு பாரு பட்டணம் பாரு, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சிறைப்பறவை, தூரத்து பச்சை, ஊர்காவலன் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சுட்டி பூனை, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், மூடு மந்திரம், தென்றல் சுடும் ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மேரா பதி சிர்ஃப் மேரா ஹை என்ற இந்தி திரைப்படத்தையும் இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அதே ஆண்டு மல்லுவெட்டி மைனர் என்ற திரைப்படத்தை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெற்றிப்படிகள், அதே ஆண்டு மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு செண்பக தோட்டம், கருப்பு வெள்ளை, பாரம்பரியம் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நந்தினி, இரண்டாயிரம் ஆண்டு அன்னை, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிறகுகள், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நைனா போன்ற திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை தொடர்ந்து இருபது வருடங்கள் இயக்குநராக தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநராக தொடர்ந்து படங்களை இயக்கிக் கொண்டு இருந்திருக்கின்றார். இதேபோன்று அவர் இயக்கிய தொலைக்காட்சி தொடர்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பஞ்சவர்ணம் என்ற தொலைக்காட்சி தொடரை இயக்கினார். இது சன் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரம் ஆண்டு புன்னகை என்ற தொடரை இயக்கினார். இதுவும் சன் டிவியில் ஒளிபரப்பானது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ட்ரிபிள் செவன் என்ற தொலைக்காட்சி தொடரை இயக்கினார். இது பாலிமர் டிவியில் ஒளிபரப்பானது. இவ்வாறு பல தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கி புகழ்பெற்றவர். இதேபோன்று நடிகராக அவர் நடித்து புகழ்பெற்ற திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய வார்ப்புகள், நிறமாறாத பூக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கல்லுக்குள் ஈரம், எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிக் டிக் டிக், எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கோபுரங்கள் சாய்வதில்லை, தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராசா மகன், தோழர் பாண்டியன், தாய் மாமன், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கங்கைக்கரை பாட்டு, ராணி மகாராணி, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நேசம், நந்தினி, பகைவன், ராட்சகன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சொர்ணமுகி, நட்புக்காக, தலைமுறை ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சின்ன ராஜா, ஆனந்த பூங்காற்றே, மின்சார கண்ணா, தாஜ்மஹால், சேது ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு அன்னை, ஜேம்ஸ் பாண்டு ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நிலா காலம், சமுத்திரம், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நைனா, வில்லன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகும் தொடர்ந்து நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மாணவன் எண் நம்பர் ஒன்று, பந்தா பரமசிவம், நளதமயந்தி, ஜெயம், விசில், பனிக்கட்டி, காக்க காக்க, திவான், சிறுவர்கள், மூன்று ரோஜாக்கள், பிதாமகன், ஜெய் ஜெய், அன்பே உன் வாசம், காதல் கிறுக்கன், சூரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எதிரி, வளாகம், அருள், பேரழகன், எம் குமரன் சன்னாப் மகாலட்சுமி, போஸ், அட்டகாசம், கனவுகள், மகா நடிகன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயுதம், தேவதையை கண்டேன், ஜி, கோடம்பாக்கம், தகதிமிதா, Chandramukhi, Priyasakhi, six point two, Anniyan, Ghajini, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மன்னிக்கவும் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தம்பி, உணர்ச்சிகள், திருப்பதி, தலைநகரம், பாரிஜாதம், குஸ்தி, இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, இளவட்டம், தருமபுரி, வரலாறு, வாத்தியார், தீபாவளி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முருகா, கூடல் நகர், பரட்டை என்கிற அழகு சுந்தரம், மதுரை வீரன், நீ நான் நிலா, துள்ளல், கிரீடம், மலைக்கோட்டை, பசுபதி ராசாக்கா பாளையம், அழகிய தமிழ் மகன், கண்ணாமூச்சி ஏனடா, பொல்லாதவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரிவோம் சந்திப்போம், சில நேரங்களில், வம்பு சண்டை, மாணவன் நினைத்தால், வைத்தீஸ்வரன், யாரடி நீ மோகினி, சந்தோஷ் சுப்பிரமணியம், அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள், மதுரை பொண்ணு சென்னை பையன், சுட்டப்பழம், குசேலன், உன்னை நான், தனம், சேவல், சிலம்பாட்டம், அபியும் நானும், திண்டுக்கல் சாரதி, பஞ்சாமிர்தம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு Anjathai, T N zero seven A L four triple seven, Guru N Aalu, Thoranai, Masilamani, சிரித்தால் ரசிப்பேன், இந்திர விழா, நினைத்தாலை இனிக்கும், ஆறுமுகம், ஒரு காதலன் ஒரு காதலி, ஆதவன், கண்டேன் காதலை, வேட்டைக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் பதம், தைரியம், ரெட்டைச்சுழி, கோரிப்பாளையம், குட்டி பிசாசு, கற்றது களவு, சிங்கம், பௌர்ணமி நாகம், இந்திர சேனா, தில்லாலங்கடி, பாணா காத்தாடி, நீயும் நானும், புழல், துரோகி, தொட்டுப்பார், சிக்குப்புக்கு, கல்லூரி காலங்கள், அகம் புறம், சித்து பிளஸ் டூ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மதுவும் மைதிலியும், சிறுத்தை, பயணம், தம்பிக்கோட்டை, பவானி, அப்பாவி, மாப்பிள்ளை, எத்தன், ஆண்மை தவறேல், உதயன் டூ, ராமநாதபுரம், கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மழை, முதல் இடம், முனி டூ, காஞ்சனா டூ, புலிவேஷம், காசேதான் கடவுளடா, வந்தான் வென்றான், வேலூர் மாவட்டம், சதுரங்கம், மம்பட்டியான், மகான் கணக்கு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு விளையாட்டுக்கு வா, நண்பன், ஒரு நடிகையின் வாக்குமூலம், கொண்டான் கொடுத்தான், சூரிய நகரம், ஆதி நாராயணா, கலகலப்பு, இதயம் திரையரங்கம், சகுனி, மீராவும் கிருஷ்ணா, அஜந்தா, துப்பாக்கி, அகிலன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குறும்புக்கார பசங்க, அலெக்ஸ் பாண்டியன், புத்தகம், சில்லுன்னு ஒரு சந்திப்பு, ஒன்பதுல குரு, ஒரு முத்தம் ஒரு யுத்தம், சென்னையில் ஒரு நாள், வெக்கத்தை கேட்டால் என்ன தருவாய், சேட்டை, எதிர்நீச்சல், நேரம், மாசாணி, தீயா வேலை செய்யணும் குமாரு, தில்லுமுள்ளு, துள்ளி விளையாடு, பட்டத்து யானை, சொன்னா புரியாது, தலைவா, ஐந்து ஐந்து ஐந்து, ராஜா ராணி, நையாண்டி, வணக்கம் சென்னை, ரகலைபுரம், மாயை, நவீன சரஸ்வதி சபதம், கோலாகலம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நினைவில் நின்றவள், விரட்டு, ஒரு கன்னியும் மூன்று களவாணிகளும், தெனாலிராமன், டமால் டுமில், தலைவன், என்னமோ ஏதோ, என்ன சத்தம் இந்த நேரம், ராமானுஜன், அஞ்சான், ஐந்தாம் தலைமுறை சித்த வைத்திய சிகாமணி, ஜமாய், அரண்மனை, இரும்பு குதிரை, பூஜை, கல்கண்டு, ஜெய்ஹிந்த் டூ, வேல்முருகன் போர்வெல், நாய்கள் சாக்கிரதை, லிங்கா, வெள்ளைக்கார துரை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வேட்டையாடு, ஆம்பள, டூரிங் டாக்கீஸ், தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும், காக்கி சட்டை, ஜேகே என்னும் நண்பனின் வாழ்க்கை, இவனுக்கு தண்ணில கண்டம், சொன்னா போச்சு, நண்பேண்டா, துணை முதல்வர், காஞ்சனா டூ, வை ராஜா வை, இந்தியா பாகிஸ்தான், விந்தை, மாசு என்கிற மாசிலாமணி, சோன் பப்டி, பாலக்காட்டு மாதவன், ஆவிக்குமார், இது என்ன மாயம், கலைவேந்தன், சவாலே சமாளி, மாங்கா, பத்து என்றதுக்குள்ள, ஒரு மின் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கரையோரம், பொய்கள் ஜாக்கிரதை, ரஜினி முருகன், அரண்மனை டூ, கணிதன், போக்கிரி ராஜா, சவுகார்பேட்டை, மாப்பிள்ள சிங்கம், தோலா, தெறி, உன்னோடு கா, பாண்டியோட கலாட்டா தாங்கல, வெள்ளிக்கிழமை காலை பதிமூணு மணி நேத்தை, நாயகி, கடலை, கடவுள் இருக்கான் குமாரு, கவலை வேண்டாம், விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும், பறந்து செல்லவா, அந்தமான் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மொட்ட சிவா கெட்ட Siva, four six five, Vaigai express, Saravanan இருக்க பயம் ஏன், திறப்பு விழா, அதாகப்பட்டது மகா ஜனங்களே, சதுர அடி மூவாயிரத்தி ஐநூறு, கதாநாயகன், ஹரஹர மகாதேவகி, தீரன் அதிகாரம் ஒன்று, லாலி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலகலப்பு டூ, சொல்லிவிடவா, நாகேஷ் திரையரங்கம், காத்தாடி, மெர்லின், அபியும் அனுவும், டிராபிக் ராமசாமி, காத்திருப்போர் பட்டியல், செம்ம போத ஆகாதே, இன்பா ட்விங்கிள் லில்லி, கடைக்குட்டி சிங்கம், தமிழ் படம் டூ, கஜினிகாந்த், மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, சீம ராஜா, கூத்தன், களவாணி மாப்பிள்ளை, காற்றின் மொழி, உத்தரவு மகாராஜா, சே துலாம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாணிக், எல்கேஜி, திருமணம், கீ, கூர்கா, ஜாக்பாட், சொம்பி, என் காதலி சீன் போடுறா, உங்களை போடணும் சார், அருவம், பிகில், ஐம்பது ரூபா போன்ற திரைப்படங்களை நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐயா உள்ளேன் ஐயா, பச்சை விளக்கு, டகால்டி, கல்லூரி குமார், அசுரகுரு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நானும் சிங்கிள் தான், சக்ரா, எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாளா, ருத்ர தாண்டவம், அரண்மனை த்ரீ, ராஜவம்சம், ஆப்ரேஷன் ஜுஜுபி, முருங்கைக்காய் சிப்ஸ் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாய்சேகர் ரிட்டன், யுத்த சத்தம், ரங்கா, ஓ my நாய், கூகுள் குட்டப்பா, தாதா, நாய் சேகர், ரங்கா, படைப்பாளன், சூப்பர் சீனியர் ஹீரோக்கள், ராதாகிருஷ்ணா, தா தா குருமூர்த்தி, மொபிசில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொன்றால் பாவம், பேதைமை, தமிழரசன், தீராத காதல், காசேதான் கடவுளடா, ராயர் பரம்பரை, உதை, இறுகப்பற்று, சந்திரமுகி டூ, தில்லு இருந்தா போதாது, எண்பதுகளின் பில்டப், இந்தியன் டூ, அந்தகன், காதல் நிபந்தனைகள் பொருந்தும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். தெலுங்கு சினிமாக்களிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கந்தநாயக்குடு என்ற திரைப்படம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புன்னமி நாகு, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ககனம், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மனகனு மாயா சேயகே, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஊபிரி நாயகி, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகாநதி தேவதாஸ், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராஜ் நூத், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்லூரி குமார், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வால்டேர் வீரையா போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். இதே போன்று மலையாள திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜோமொண்டே சுபி சேஷங்கள் என்ற மலையாள திரைப்படம், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிடெக் என்ற திரைப்படம், அபியும் அனுவும் என்ற திரைப்படம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விடிகாலுடே மேஷ் என்ற திரைப்படம் போன்ற மலையாள திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அதேபோன்று தொலைக்காட்சி தொடர்கள் அல்லி ராஜ்யம், மாயா, செம்பருத்தி, ராஜ பார்வை, கோமாளியுடன் அதாவது Cooku with Comali season number three போன்ற நிகழ்ச்சிகளிலும் தொலைக்காட்சி தொடரிலும் நடித்துள்ளார். தயாரிப்பாளராக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சதுரங்க வேட்டை என்ற திரைப்படத்தை தயாரித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாம்பு சட்டை என்ற திரைப்படத்தையும் தயாரித்தார். இவ்வாறு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சினிமாவில் உதவி இயக்குநராக, நடிகராக, இயக்குநராக, தொலைக்காட்சி இயக்குநராக, தயாரிப்பாளராக மாபெரும் புகழ்பெற்ற மகா கலைஞர் Manobala அவர்கள்.